Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பௌர்ணமி வைகாசி விசாகம் சேரும் அற்புத நாள். இந்த பௌர்ணமியும் விசாகம் சேரும் நாளில் வெற்றிலையில் இப்படி எழுதி நிலைவாசலில் கட்டுங்கள். சந்திரனும் முருகப்பெருமானும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துவார்கள் உங்கள் வாழ்வில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அற்புதமான நாள் வைகாசி விசாகத்தன்று, அதாவது முருகர் அவதரித்த தினமாக சொல்லப்படும் இந்த நாளில் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முருகரை நினைத்து வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் முருகப்பெருமான். அதில் ஒன்று தான் இந்த வெற்றிலை பரிகாரம். வெற்றிலை அப்படின்னாலே முருகருக்கு வந்து ஒரு உகந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. நம்மளுக்கே தெரியும், அந்த செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த சொந்த வீடு வாசல், நில பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் தீரும் அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னு. அந் அதே போல்தான் இந்த வெற்றிலை பரிகாரம், நிலைவாசல்ல கட்டும் பரிகாரம். இது கூடவே உங்களுக்கு சந்திர பகவானின் அற்புதமான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த விசாகத்திற்கு நிறைய பரிகாரங்கள் போட்டிருக்கோம். தள்ளிக்கொண்டே போகும் திருமணம், குழந்தை, சொந்த வீடு ஆசை உடனே நிறைவேற விசாகத்தன்று முருகர் கோவிலுக்கு இந்த நேரத்தில் சென்று நீங்கள் வந்து அதை வந்து இந்த வழிபாடை வந்து செய்யுங்க அப்படின்னு. அதே போல் வைகாசி விசாகத்தன்று இரவு இந்த முருகரின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்கிறீர்களோ அவ்வளவு விரைவில் பலன் கிடைக்கும். ஒரே வாரத்தில் நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வீடியோலாம் நம்ம இந்த வீடியோ எண்டில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கிறோங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த வெற்றிலையில் செய்யக்கூடிய பரிகாரம். இதை வந்து நீங்கள் பௌர்ணமி திதி தொடங்குனதுக்கு அப்புறம் தான் செய்யணும். ஏன்னா மே இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் விசாக நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது புதன்கிழமை. ஆனால் இரவு ஏழு பதினாலுக்கு மேலே தான் அந்த பௌர்ணமி திதி வருகின்றது. மறுநாள் இரவு ஏழு முப்பத்தி எட்டு வரைக்குமே இருக்குது. இதை வந்து நீங்கள் அந்த மறுநாள் வியாழக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதியும் செய்யலாம். அல்லது நீங்கள் இந்த விசாக நட்சத்திரத்தோடு செய்யணும் அப்படின்னா புதன்கிழமை இரவு நீங்கள் செய்யலாம். புதன்கிழமை காலையில் ஒன்பது முப்பது வரைக்குமே நீங்கள் வந்து செய்யலாம். விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வியாழக்கிழமை காலையில் ஒன்பது முப்பது வரைக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அப்போது வரைக்கும் இதை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதன் மூலம் உங்கள் வீட்டில் அதிசயங்களும் அற்புதங்களும் கண்டிப்பாக நடக்கும். முருகப்பெருமானும் சந்திர பகவானும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இது எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதுக்கு வந்து இந்த வெற்றிலைகள் வந்து தேவைப்படும். உங்கள் நிலைவாசல் எந்த அளவுக்கு அப்படின்றது அப்படின்றத பொறுத்து ஒரு பதினொன்று, இருபத்தி ஒன்று இந்த மாதிரி ஒற்றைப்படையில் நன்கு சுத்தமான வெற்றிலைகளை எடுத்து கழுவி கொள்ளுங்கள். அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மஞ்சள் அல்லது சந்தனத்தை பன்னீரில் குழைத்து இந்த மாதிரி ஒரு குச்சியோ அல்லது உங்கள் மோதிர விரலாலேயோ ஓம் அப்படின்னு எல்லா வெற்றிலையிலையுமே நீங்கள் வந்து எழுதிருங்க.
அதை வந்து எழுதிட்டு நீங்கள் அதை ஒரு நூலால் மாலைகளாக கட்டி உங்கள் நிலைவாசலில் வந்து கட்டிருங்க. இதை வந்து செய்யக்கூடிய நேரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த புதன்கிழமை இரவு ஏழு பதினான்குக்கு மேலே பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால் அந்த ஏழு இருபதுக்கு மேலே புதன்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு உங்கள் நிலைவாசலில் இதை வந்து கட்டிருங்க. இந்த மாதிரி பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் முக்கியமான அந்த விரத நாட்கள் சஷ்டி, விசாகம் இந்த மாதிரி வரும்பொழுது இந்த நிலைவாசலில் அருகம்புல் மாலையோ அல்லது வெற்றிலை மாலையோ ஏதாவது மாவிலைகளால் தோரணங்களோ நீங்கள் வந்து கட்டி நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. சுப காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். எந்த தீய சக்திகளோ கண் திருஷ்டிகளோ போட்டி பொறாமையோ அடுத்தவர்களால் தொந்தரவோ உங்களுக்கு வந்து நேராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து நிலைவாசலில் அந்த வெற்றிலை தோரணத்தை கட்டிட்டு நம்ம சொன்ன மாதிரி அந்த இரவு புதன்கிழமை இரவு ஏழரை மணிக்கு மேலே உங்கள் நிலைவாசலில் ரெண்டு தீபத்தை ஏற்றி வைங்க. அது நெய்யால் ஏற்றினால் விசேஷம். நெய் இல்லாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். நிலைவாசல் இரண்டு பக்கமும் ஒரு ஒரு தீபமாக நீங்கள் ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி பௌர்ணமியில் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், பண பற்றாக்குறைகள் நீங்கி பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். செல்வ செழிப்பு வந்து உங்கள் வீட்டிற்குள் வந்துவிடும். லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டிற்குள் வந்துவிடும். இதை ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே கூட நீங்கள் வந்து செய்யலாம். இப்போது இந்த எழுதின அந்த வெற்றிலை தோரணம் வந்து எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெற்றிலை வந்து ஒரு காயிற அளவுக்கு பச்சையாகவே இருந்தால் ஒரு மூன்று நாள் ஐந்து நாள் அப்படி கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒற்றைப்படையில் மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள் அந்த வெற்றிலையை எடுத்து ஒரு சுத்தமான தண்ணீரில் அதை வந்து நீங்கள் இரவு ஊற வச்சுருங்க. மாலையில் இந்த மாலையை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இரவு முழுவதும் ஊறட்டும். அல்லது காலையிலேயே இந்த வெற்றிலை காஞ்சிருச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் அது மாலை வரைக்கும் அந்த சுத்தமான தண்ணீரில் ஊறட்டும். காலையோ மாலையோ இந்த தண்ணீரில் ஊறின வெற்றிலைகளை எடுத்து ஏதாவது செடி மரம் கொடியில் போட்டுட்டு மரத்து அடியில் கூட நீங்கள் வந்து போடலாம். அந்த தண்ணீரை நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் உங்கள் வீட்டில் வந்து தெளித்து விடுங்கள். நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கூட நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை வந்து குளிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குளிக்கலாம். இதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் ஆற்றல் வந்து உங்கள் வீட்டில் அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும் நீங்கும்.
செல்வ செழிப்பு, செல்வ வளம் வந்து உங்கள் வீட்டிற்குள் தேடி வரும். அதே போல் உங்களது வேண்டுதல்களையும் முருகப்பெருமானிடம் வைத்து இதை வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உடனே உங்களுக்கு வந்து நிறைவேறும். ஒரு அற்புதமான இந்த வெற்றிலை மாலை பரிகாரத்தை இந்த அற்புதமான வைகாசி விசாகத்தன்று, முருகருக்குரிய விசாகத்தன்று நீங்கள் இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் அந்த பண கஷ்டம் இருக்காது. முருகரும் சந்திர பகவானும் உங்களுக்கு அருள் புரிவார்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.